என் உயிரிலும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இனிய காலை வணக்கத்துடன் இறையின் பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்க பிரார்த்தித்து ஆசீர்வாதம். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் நேற்றையிலிருந்து இன்றைய தொடர்ச்சி. அக்ராஹ்ய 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 சாஸ்வத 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 கிருஷ்ணோ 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 அக்ராஹ்ய சாஸ்வத கிருஷ்ணோ அக்ராஹ்ய சாஸ்வத கிருஷ்ணோ அக்ராஹ்ய சாஸ்வத கிருஷ்ணோ லோகிதாட்ச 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 பிரதத்தனக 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 லோகிதாட்ச பிரதத்தனக லோகிதாட்ச பிரதத்தனக லோகிதாட்ச பிரதத்தனக பிரபூதஸ் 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 திரிககுப்தாம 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 பிரபூதஸ்திரிககுப்தாம பிரபூதத்ரிககுப்தாம பிரபூதஸ்திரிககுப்தாம பவித்ரம் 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 மங்களம் பரம் மங்களம் பரம் மங்களம் பரம். அக்ராக்ய சாஸ்வத கிருஷ்ணோ அக்ராக்ய சாஸ்வத கிருஷ்ணோ அக்ராக்ய சாஸ்வத கிருஷ்ணோ லோகிதாட்ச பிரதத்தனக லோகிதாட்ச பிரதத்தனக லோகிதாட்ச பிரதத்தனக பிரபூத திரிகுப்தாம பிரபூதஸ்திரிகத்வாம பிரபூதஸ்திரிககுப்தாம பவித்ரம் மங்களம் பரம் பவித்ரம் மங்களம் பரம் பவித்ரம் மங்களம் பரம். அக்ராக்ய சாஸ்வத கிருஷ்ணோ லோகிதாட்ச பிரதத்தனக பிரபூதஸ்திரிககுப்தாம பவித்ரம் மங்களம் பரம். அக்ராக்ய சாஸ்வத கிருஷ்ணோ லோகிதாட்ச பிரதத்தனக பிரபூதஸ்திரிககுப்தாம பவித்ரம் மங்களம் பரம். அக்ராஹ்ய சாஸ்வத கிருஷ்ணோ லோகிதாட்ச பிரதத்தனக பிரபூதஸ்திரிககுப்தாம பவித்ரம் மங்களம் பரம். இது மாதிரி மூணு வாட்டி சொல்லிவிட்டு முதல்லேருந்து சுக்லாமரத்துலேருந்து நீ மட்டும் ஒரு வாட்டி சொல்லி பார்த்துக்கோங்க. எப்படி பாட பாட ரோகம் மூட மூட ரோகம் பாட பாட ராகம் மூட மூட ரோகன்ற மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோக்கு நாமத்தை சொல்லினே வரமோ அப்படியே பழகிடும். நீங்களே எப்போ போனாலும் எங்கே போனாலும் நம்மளுக்கு பயம், ஒரு காரியம் செய்யமான்னா சொல்லினே பாராயணம் பண்ணிட்டே போகலாம்.
அப்பேற்பட்ட உன்னதமான நாமம், அப்பேற்பட்ட காரிய ஜெயசித்தி கொடுத்து வாழ்க்கையில் நமக்கு ஒரு தெம்பும் தெளிவும் அமைதியும் கொடுத்து நோயில்லாத வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய உன்னதமான நாமம் தான் சகஸ்ரநாமம். பணிவோம் எம்பெருமான் திருவடியை, பற்றுவோம் எம்பெருமானின் திவ்ய பாதத்தை, பற்றுவோம் எம்பெருமான் ராமானுஜன் திவ்ய பாதத்தை, பாதாரவிந்தங்களை சரணடைவோம். இன்று ராமானுஜரின் திவ்ய திருநட்சத்திரம், அவதார திருநாள். அவரை போற்றுவோம், அவரை பணிவோம். அவர் காட்டிய வழி நடந்து மதம் தழைக்க, பாரத தேசம் பாதுகாக்க, எல்லோரும் அமைதியாக நலமாக நோயில்லாமல் வாழ்வாங்கு வாழ பிரார்த்தித்து ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.